இலங்கை பொதுப் பரீட்சை திணைக்களம் வெளியிட்டுள்ள 2025 கல்வியாண்டுக்கான க.பொ.த உயர்தர பரீட்சை பழைய பாடத்திட்டம் திருத்தப்பட்ட பரீட்சை நேர அட்டவணை. 2026 ஜனவரி மாதம் திங்கட்கிழமை ஜனவரி 12ஆம் திகதி காலை அமர்வில் இல்லத்திறமை இரண்டாம் பாகமும், பிற்பகல் அமர்வில் தகவல் மற்றும் தொடர்பாடல் தொழில்நுட்பம் முதலாம் பாகமும் நடைபெறும். செவ்வாய்க்கிழமை ஜனவரி 13ஆம் திகதி காலையில் கணக்கியல் இரண்டாம் பாகம், அரேபிய மொழி இரண்டாம் பாகம், சீன மொழி இரண்டாம் பாகம் ஆகிய பாடங்களும், பிற்பகலில் இலங்கை வரலாறு முதலாம் பாகம், மலாய் மொழி இரண்டாம் பாகம் ஆகிய பாடங்களும் இடம்பெறும். புதன்கிழமை ஜனவரி 14ஆம் திகதி காலையில் தகவல் மற்றும் தொடர்பாடல் தொழில்நுட்பம் இரண்டாம் பாகமும், பிற்பகலில் இந்தி மொழி முதலாம் பாகம், கொரியன் மொழி முதலாம் பாகம் ஆகிய பாடங்களும் உள்ளன. வெள்ளிக்கிழமை ஜனவரி 16ஆம் திகதி காலையில் கணிதம் முதலாம் பாகம் அல்லது உயர்கணிதம் முதலாம் பாகம் காலை 8 மணி முதல் 10:30 மணி வரை, கிரேக்க மற்றும் ரோமன் நாகரிகம் முதலாம் பாகம், ரஷ்ய மொழி முதலாம் பாகம், ஜப்பானிய மொழி முதலாம் பாகம் ஆகிய பாடங்களும், பிற்பகலில் புவியியல் முதலாம் பாகமும் நடைபெறும். சனிக்கிழமை ஜனவரி 17ஆம் திகதி காலையில் கணிதம் இரண்டாம் பாகம், ரஷ்ய மொழி இரண்டாம் பாகம், ஜப்பானிய மொழி இரண்டாம் பாகம் ஆகிய பாடங்களும், பிற்பகலில் புவியியல் இரண்டாம் பாகமும் இடம்பெறும். திங்கட்கிழமை ஜனவரி 19ஆம் திகதி காலையில் இந்தி மொழி இரண்டாம் பாகம், கொரியன் மொழி இரண்டாம் பாகம் ஆகிய பாடங்களும், பிற்பகலில் தொடர்பாடல் மற்றும் ஊடக அலகுகள் முதலாம் பாகமும் நடைபெறுகின்றன. இறுதியாக செவ்வாய்க்கிழமை ஜனவரி 20ஆம் திகதி காலையில் உயர்கணிதம் இரண்டாம் பாகம், கிரேக்க மற்றும் ரோமன் நாகரிகம் இரண்டாம் பாகம் ஆகிய பாடங்களும், பிற்பகலில் தொடர்பாடல் மற்றும் ஊடக அலகுகள் இரண்டாம் பாகமும் நடைபெறவுள்ளன. குறிப்பு: பரீட்சை நேரங்கள் மற்றும் அமர்வுகள் மேலே குறிப்பிட்டவாறு உள்ளன. சில பாடங்களுக்கு நேரம் சற்று வேறுபடுகிறது. எனினும் பெரும்பாலானவை காலை 8 தொடக்கம் 11 மற்றும் பிற்பகல் 1 தொடக்கம் 4 அல்லது 3 வரை நடைபெறும். ஆணையாளர் நாயகம் பரீட்சைகள் AKS Indika Kumari Liyanage.